வணக்கம். இன்னைக்கு நாம வந்து லூயிஸ் ஹவுஸ், ஜே ஷெட்டி இவங்க ரெண்டு பேர் பேசின ஒரு யூடியூப் உரையாடலை கொஞ்சம் ஆழமா பார்க்கலான்னு இருக்கோம்.
ஆமா.
இது லூயிஸ் ஹவுஸோட The Greatness Mindset புத்தகம் இருக்கே, அதை ஒட்டி நடந்த ஒரு உரையாடல்.
ம் எப்படி நம்ம மனசுல இருக்கிற தடைகளை தாண்டி ஒரு ஒரு சிறப்பான வாழ்க்கைய வாழலாம்னு நிறைய விஷயங்கள் இதுல இருக்கு. நம்ம நோக்கம் என்னன்னா இதுல இருந்து உங்களுக்கான சில முக்கியமான விஷயங்களை எடுக்கிறது தான்.
ஆமா, இது வந்து மேலோட்டமா இல்லாம அவங்களோட தனிப்பட்ட போராட்டங்கள், அப்புறம் பயத்தை எப்படி நேருக்கு நேரா சந்திக்கிறது, வெறும் உந்துதல் மட்டும் இல்லாம ஒரு அர்த்தமுள்ள நோக்கத்தோட, எப்படி சொல்றது, ஒழுக்கமா இருக்கிறது எப்படி அப்படின்னு கொஞ்சம் ஆழமாவே பேசுறாங்க.
கரெக்ட்.
இது உங்க வளர்ச்சிக்கு நிச்சயமா உதவும்னு நினைக்கிறேன்.
ரொம்ப சரி.
சரி, முதல் விஷயமா லூயிஸ் ஹவுஸ் தன் கடந்த கால காயங்கள் பத்தி பேசுறாரு இல்லையா?
ஆமா.
குறிப்பா அந்த உறவு சிக்கல்கள், அப்புறம் தன்னைத்தானே கைவிடுற மாதிரி ஒரு உணர்வு, அதெல்லாம்.
ம்
சில சமயம் நெஞ்சிலே ஒரு வலி, ஒரு இறுக்கம் இருந்ததா சொல்றாரு, அது பயத்தோட வெளிப்பாடுன்னு.
ஆமா, அது அது வந்து நிறைய பேருக்கு புரியும்னு நினைக்கிறேன். ஏதோ ஒண்ணு நம்மள உள்ளுக்குள்ள ம் பிடிச்சு வச்சிருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் இல்ல?
ஆமா ஆமா.
லூயிஸ் வந்து பல வருஷமா தெரப்பி, சுய பரிசோதனை எல்லாம் செஞ்சு அந்த பயத்தோட ஆணி வேரை எதிர்கொண்ட பிறகுதான் அந்த நெஞ்சு வலி போய் ஒரு உண்மையான அமைதி கிடைச்சதுன்னு சொல்றாரு.
ஓ, அப்படியா?
அந்த உண்மையான குணமாதல் அது கிடைச்ச பிறகுதான் இந்த புக்கே அவர் ரொம்ப நம்பிக்கையோட எழுத முடிஞ்சதுன்னு சொல்றது. அது கவனிக்க வேண்டிய விஷயம்.
உண்மைதான். ஜே ஷெட்டியும் கூட பணம் பத்தின தன்னோட ஆரம்ப கால மனத்தடை பத்தி சொன்னார் இல்லையா?
ஆமாம், சொன்னார்.
நாம இதுக்கு தகுதியானவங்க இல்ல அப்படின்னு நினைக்கிற எண்ணம் அது எவ்வளோ பெரிய தடையா இருக்குன்னு நல்லா புரியுது. நீங்க கூட உங்க வாழ்க்கையில இந்த மாதிரி எப்பவாவது உணர்ந்திருக்கலாம்.
நிச்சயமா.
சரி, இது அடுத்த ஒரு முக்கியமான கேள்விக்கு நம்மளை கொண்டு வருது. அதாவது உந்துதல் மட்டும் போதுமா, இல்ல ஒழுக்கம் தேவையா? Motivation versus discipline.
ஆமா, இது இது ஒரு அருமையான பாயிண்ட் அவங்க பேசுனதுல. அவங்க சொல்ற மாதிரி சும்மா வெற்றியை மட்டும் துரத்துறாங்க இல்ல, அவங்களுக்கு அடிக்கடி வெளியிருந்து ஒரு மோட்டிவேஷன் தேவைப்படலாம், ஒரு தள்ளுதல் மாதிரி.
ம்
ஆனா தனக்குன்னு ஒரு அர்த்தமுள்ள நோக்கம், ஒரு மீனிங்ஃபுல் மிஷன் கண்டுபிடிச்சவங்களுக்கு அந்த ஒழுக்கங்கிறது தானா வரும். அவங்க அதுக்காக செய்வாங்க. அந்த நோக்கமே அவங்கள வழி நடத்தும்.
அந்த அர்த்தமுள்ள நோக்கத்தை அதை எப்படி கண்டுபிடிக்கிறது? அதுக்கு லூயிஸ் சொல்ற அந்த மூணு பீக்கள், பேஷன், பவர், ப்ராப்ளம்.
ஆமா.
பேஷன்னா ஆர்வம், உங்களுக்கு எது உற்சாகம் தருது. பவர்னா உங்ககிட்ட என்ன திறமை இருக்கு, எதை வளர்த்துக்கலாம். அப்புறம் ப்ராப்ளம், நீங்க தீர்க்க விரும்புற பிரச்சனை. இது இது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு. ஆனா ஆர்வம் மட்டும் பத்தாதா? ஏன் அந்த பவர், ப்ராப்ளம் எல்லாம் முக்கியம்னு சொல்றாங்க?
அது நல்ல கேள்வி. ஏன்னா பாருங்க, வெறும் ஆர்வம் மட்டும் சில சமயம் நீடிக்காது, கொஞ்ச நாள்ல போயிடும்.
உங்க திறமைகளை, உங்க சக்திய, பவர் பயன்படுத்தும் போது அது உங்களுக்கு ஒரு ஒரு ஆற்றலை கொடுக்குது, ஒரு பலம் கிடைக்குது.
சரி.
அதே மாதிரி நீங்க தீர்க்க விரும்புற ஒரு பிரச்சனையில, ப்ராப்ளம், கவனம் செலுத்தும் போது அது உங்க செயலுக்கு ஒரு அர்த்தத்தை கொடுக்குது, ஒரு பெரிய நோக்கத்தை கொடுக்குது. இது வந்து சுயநலமான வெற்றியை தாண்டி ஒரு சேவை மனப்பான்மைக்கு, சர்வீஸ் மைண்ட் செட், அதுக்கு உங்களை கொண்டு போகுது.
ஓ.
இது வந்து உலக பிரச்சனையா தான் இருக்கணும்னு அவசியமே இல்ல. உங்க சமூகத்துக்கோ உங்க குடும்பத்துக்கோ நீங்க செய்ய நினைக்கிற சின்ன உதவியா கூட இருக்கலாம். உங்க வாழ்க்கையின் இந்த பருவத்துல, அதாவது உங்க கவனம் இப்ப எதுல இருக்கணுமோ அந்த ஸ்டேஜ்ல, உங்க நோக்கம் என்னவா இருக்கும் யோசிக்க இது ரொம்ப உதவும்.
ரொம்ப நல்லா சொன்னீங்க. சரி, அடுத்ததா பயங்கள். தோல்வி பயம், வெற்றி பயம், அப்புறம் மத்தவங்க என்ன நினைப்பாங்கன்ற பயம். இந்த மூணு முக்கியமான பயங்களை சொல்றாங்க.
ஆமா. ஆனா இந்த பயங்கள் எல்லாத்தோட ஆணிவேர் என்னன்னு பார்த்தா, நான் போதாது, I am not எனஃப்ங்கிற அந்த ஒரு உணர்வு தான்.
ம் அதுதான் மையமா இருக்கு.
ஆமா. அதனாலதான் லூயிஸ் வந்து fake it till you make it, அதாவது நடிக்கும் வரை பாசாங்கு செய், அதை விட face it until you embrace it, அதாவது ஏத்துக்கிற வரைக்கும் அதை நேருக்கு நேரா சந்திங்கிறத வலியுறுத்துறார். பயத்தை அப்படியே மூடி மறைக்காம அதை நேருக்கு நேர் பார்க்கணும், புரிஞ்சுக்கணும், அதோட வாழ பழகணும்னு சொல்றார்.
அவர் தன்னோட மேடை பயத்தை, அந்த பப்ளிக் ஸ்பீக்கிங் பயத்தை எதிர்கொண்ட கதை ஒரு நல்ல உதாரணம் இல்லையா?
ஆமா ஆமா.
பயந்து ஓடாம தொடர்ந்து டோஸ்ட் மாஸ்டர்ஸ் மாதிரி பயிற்சிகள்ல கலந்துகிட்டு தன்னோட பெரிய பலவீனமா நினைச்ச ஒரு விஷயத்த இன்னைக்கு தன்னோட பெரிய பலமா மாத்திருக்கார்.
கரெக்ட்.
உங்களுக்கும் இந்த மாதிரி பயங்கள் இருக்கலாம். அதை எப்படி எதிர்கொள்ளலாம்னு நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.
ஆமா. கடைசியா அவங்க சொல்ற இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த வளர்ச்சி பாதையில நாம தனியா இல்லைங்கிறத புரிஞ்சுக்க சொல்றாங்க. அதாவது பயிற்சியாளர்கள், வழிகாட்டிகள், கோச்சஸ், மென்டர்ஸ் இவங்களோட முக்கியத்துவத்தை ரொம்ப அழுத்தி சொல்றாங்க.
ஆமா, லூயிஸ் சொல்றாரு, ஒரு கோச் கிட்ட சேரும்போது முழு பணத்தையும் முன்னாடியே கொடுத்துடுவாராம்.
ஆமா.
அது வந்து அவரோட ஈடுபாட்டை, கமிட்மெண்ட் அதிகப்படுத்துதுன்னு. ஆனா அது எல்லாராலையும் முடியுமா? அந்த ஈடுபாட்டை வேற மாதிரி காட்ட முடியாதா?
இல்ல இல்ல, நிச்சயம் காட்ட முடியும். அவர் சொல்றது அந்த பணத்தை முன்னாடி கட்டுறதுங்கிறத விட அதுக்கு பின்னால இருக்கிற அந்த தத்துவம் தான் முக்கியம். அதாவது நீங்க ஒரு விஷயத்துல முழுசா இறங்கும் போது உங்களை நீங்களே பொறுப்பாக்கிக்கிறீங்க. ஒரு அக்கௌண்டபிலிட்டி வருது.
சரி சரி.
அது பணமா இருக்கலாம், இல்ல உங்க நேரமா இருக்கலாம், இல்லனா நீங்க குடுக்கற ஒரு வாக்குறுதியா கூட இருக்கலாம். முக்கியம் என்னன்னா, உங்களுக்கு உதவி தேவைப்படும் போது சரியான ஆதரவை தேடுறதும் அதுல உறுதியா நிக்கிறதும் தான் உங்க இலக்குகளை அடைய இது பெரிய உதவியா இருக்கும் பாருங்க.
ஆக மொத்தத்துல இந்த உரையாடல இருந்து உங்களுக்கான சில முக்கிய சிந்தனைகள்னு பார்த்தா, முதல்ல உங்க உண்மையான உணர்வுகளை எதிர்கொண்டு குணமடையணும்.
ஆமா.
ரெண்டாவது, சுயநலத்தை தாண்டி உங்க ஆர்வம், திறமை, சேவை மனப்பான்மை இது மூணு சேர்ற ஒரு அர்த்தமுள்ள நோக்கத்தை கண்டுபிடிக்கணும்.
ம்.
மூணாவது, வெறும் உந்துதலை நம்பாம ஒழுக்கத்தை வளர்த்துக்கணும். நாலாவது, பயங்களை மூடி மறைக்காம நேருக்கு நேரா சந்திக்கணும். கடைசியா, தேவைப்படும் போது தயங்காம உதவியை தேடணும்.
அருமை. இந்த சிந்தனைகள் எல்லாம் உங்க தனிப்பட்ட வாழ்க்கையிலயும் சரி, தொழில் வாழ்க்கையிலயும் சரி, ஒரு நல்ல மாற்றத்தை கொண்டு வர உதவும்னு நாங்க நம்புறோம். இதையெல்லாம் கேட்ட பிறகு ஒரு கேள்வி உங்க மனசுல ஓடலாம்.
ஆமா, உங்களை இப்போதைக்கு எது ரொம்ப தடுத்து நிறுத்துது? அது ஒரு பயமா இல்ல ஒரு மனத்தடையா? அது எதுவா வேணா இருக்கலாம். அதை எதிர்கொள்ள நீ எடுக்க போற முதல் சின்ன அடி, முதல் படி எதுவா இருக்கும்? இத பத்தி கொஞ்சம் யோசிங்க. மீண்டும் சந்திப்போம்.